மியான்மரில் இருந்து இலங்கைக்கு கடத்த முயன்ற 54 கிலோ மெத்தபெட்டமைன் போதைப் பொருளை சென்னை போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளனர். இது குறித்தான முழு விவரங்களோடு எமது செய்தியாளர் சுப்பிரமணியன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சுப்பிரமணியன், முழு விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
சென்னையில் 56 கிலோ மெத்தபெட்டமைன் போதைப் பொருளை மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் பறிமுதல் செய்திருக்கிறார்கள். இந்த கடத்தலில் ஈடுபட்ட இலங்கையைச் சேர்ந்த உதயகுமார் மற்றும் சென்னை பெரம்பூரைச் சேர்ந்த அக்பர் அலி ஆகிய இருவரை மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கைது செய்திருக்கிறார்கள். கடந்த 10ஆம் தேதி இலங்கையிலிருந்து சென்னைக்கு வந்து தனியார் தங்கும் விடுதியில் தங்கியிருந்த இலங்கை நாட்டைச் சேர்ந்த உதயகுமாரை மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கைது செய்திருக்கிறார்கள். அவரிடம் இருந்து 56 கிலோ மெத்தபெட்டமைன் போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் சம்மன் கொடுத்து விசாரணையும் நடத்தப்பட்டிருக்கிறது. அந்த விசாரணையில் தான் இந்த பறிமுதல் நடவடிக்கை என்பது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த போதைப் பொருளை சப்ளை செய்த சென்னை பெரம்பூரைச் சேர்ந்த அக்பர் அலியையும் அதிகாரிகள் கைது செய்திருக்கிறார்கள். இந்த போதைப் பொருள் இவர்களுக்கு எப்படி வந்தது, இவருடைய பின்னணி என்ன என்ற கோணங்களில் அதிகாரிகள் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். 54 கிலோ மெத்தபெட்டமைன் போதைப் பொருளுடைய சர்வதேச மதிப்பு 280 கோடி ரூபாய் இருக்கும் என்று அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி.